இது குறித்து தமது கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக மூத்த பத்திரிகையாளர் திருமிகு தராசு ஷ்யாம் நம்மிடையே இணைக்கிறார். அவரிடம் பேசலாம். திருமிகு தராசு ஷ்யாம், வணக்கம். தற்போது இந்த தேர்தல் பத்திர விவகாரங்கள் தொடர்பாக சரமாரியான கேள்விகளை உச்சநீதிமன்ற அமர்வு கேட்டிருக்கு. இருபத்தாறு நாளா எஸ்பிஐ என்ன செஞ்சிருக்கு அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க. நாளை மாலை வரைக்கும் அவங்களுக்கு டைம் வழங்கி இருக்கிறாங்க. இந்த உத்தரவு பற்றின உங்களுடைய முதற்கட்ட பார்வை?
பாரதிய ஜனதா அரசுக்கு விழுந்துள்ள மிகப்பெரிய சம்மட்டி அடி. என்ன காரணம் என்றால், உச்சநீதிமன்றத்தின் ஆணையை கூட சரியாக புரிந்து கொள்ளாமல் பாரத ஸ்டேட் வங்கி இத்தகைய மனுவை தாக்கல் செய்தது. இன்றைக்கு சிஜிஐ அதை கேட்டார். மேட்சிங் எக்ஸசைஸ் என்பதை நாங்கள் கேட்கவே இல்லையே, நீங்களே எதற்காக அதை கொண்டு வந்தீர்கள்? அதாவது பத்திரத்தை பெற்றவர்கள், பத்திரத்தை வாங்கியவர்கள், இந்த இரண்டையும் ஒப்பிட்டு நாங்கள் எந்த பட்டியலையும் கேட்கவே இல்லையே என்று சிஜிஐ கேட்கும்போது, தலைமை நீதிபதி கேட்கும்போது, இல்லை, இதை நாங்கள் வந்து ஒரு சீல்டு கவரில் வைத்திருக்கிறோம், சீலிடப்பட்ட மூடி முத்திரையிடப்பட்ட கவரில் வைத்திருக்கிறோம் என்று வந்து எஸ்பிஐ வழக்கறிஞர் கூற, அதற்கென்ன, சீலை பிரித்து திறந்து படித்து விட்டால் தீர்ந்தது என்று ரொம்ப ஒரு கேலியும் எள்ளலும் நக்கலுமாகவே வந்து தலைமை நீதிபதியின் அமர்வு கூறியது. பதினைந்தாம் தேதி வந்து நாங்கள் வந்து ஆர்டர் போட்டிருக்கிறோம். இன்றைக்கு தேதி பதினொன்று, இருபத்தி ஆறு நாட்கள் ஆகின்றன. இருபத்தி ஆறு நாட்களாக நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள், என்ன நடவடிக்கைகளை எடுத்தீர்கள், அதை கூட நீங்கள் உங்கள் மனுவில் கூறவில்லை. இதுவரைக்கும் இந்த நடவடிக்கைகளை எடுத்தோம், அதனால் எங்களுக்கு காலதாமதம் ஆகிவிட்டது என்று கூட நீங்கள் கூறவில்லை என்றதற்கு ஹரிஷ் சால்வே அவர்கள், இல்லை, நாங்கள் இப்படி கூறுவதன் மூலமாக ஏதாவது பூகம்பம் ஏற்பட்டுவிடக் கூடாதோ என்று பயப்படுகிறோம் என்றார். அதுதான் உண்மை. அதாவது உண்மையை கூறினால் அரசியல் பூகம்பம் விளையும் என்று பாரதிய ஜனதா அரசு பயப்படுகிறது. காரணம், மொத்தமுள்ள தேர்தல் பத்திரங்களை பெற்ற தொகையில் மிகப்பெரிய தொகை பரிவர்த்தனை என்பது பொருளாதார குற்றங்களை இழைத்துவிட்டு இந்த நாட்டை விட்டு தப்பித்து ஓடியவர்கள் கொடுத்த பணம் என்பதுதான் குற்றச்சாட்டு. அது விஜய் மல்லையாக இருக்கலாம், நீரஜ் மோடியாக இருக்கலாம், யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் முழு விவரங்களும் வெளியே வரும்போது தந்தை பெரியார் சொன்ன மாதிரி பூனைக்குட்டி பையை விட்டு வெளியே வந்து விட்டது என்கிற வகையிலே பாரதிய ஜனதாவின் கஜானா ரகசியம் அம்பலமாகிவிடும் என்றுதான் இவர்கள் பயப்படுகிறார்கள். கஜானா ரகசியம் நாளை அம்பலமாகும் என்பது எனது எதிர்பார்ப்பு.
அதே நேரத்துல தேர்தல் தேதி அறிவிக்கப்படுறதுக்கும் இன்னும் சில நாட்கள் தான் இருக்கு. அதுக்கு முன்பாக இப்படியான ஒரு விமர்சனம் எஸ்பிஐ ஒன்றிய பாஜக அரசோட தொடர்பு படுத்துறது பாஜகவுக்கு எந்த அளவுக்கு ஒரு பேக்லாஷ் அமையும் நினைக்கிறீங்க?
பெரிய பெரிய பின்னடைவு. அதாவது மொத்தத்திலே வந்து பதற்றத்தின் உச்சகட்டத்தில் இருக்கிறது பாரதிய ஜனதா. முதலமைச்சர் கூறிய மாதிரி தோல்வி பயம்தான் அதற்கு முக்கிய காரணம். இது வந்து இப்படியான ஒரு மனுவை பாரத ஸ்டேட் வங்கி போடும்போது இது கண்டிப்பாக நீங்கள் கூறியபடி ஒரு பின்விளைவு ஏற்படும் என்று எல்லோருக்கும் தெரியும். ஒரு அரசியல் பின்விளைவு ஏற்படும், உச்சநீதிமன்றம் அப்படியான ஒரு காலக்கெடுவை தராது, இதெல்லாமே அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். ஆனாலும் எதற்காக இந்த மனு போட வேண்டும்? மூத்த வழக்கறிஞர், அதுவும் வந்து ஓய்வு பெற்ற சொலிசிட்டர் ஜெனரல், அவரை வந்து பாரதிய ஜனதா சிறப்பு வழக்கறிஞர்களாக வழக்கறிஞராக இன்றைக்கு வந்து அவசர அவசரமாக கொண்டு வந்தார்கள். இதனால் என்ன பயன் விளையும்? எனவே இது எல்லாமே பாரதிய ஜனதாவின் தேர்தல் கணக்குகளுக்கு எதிராக களம் இருக்கிறது. கருத்து கணிப்பு நிறுவனங்கள் எல்லாம் பாரதிய ஜனதாவின் புகழை ஆகோ ஓஹோ என்று பாடினாலும் பாரதிய ஜனதாவுக்கு அவர்களது வெற்றி கணக்கு தெரியும். இருநூறு இடங்களுக்கு மேல் பெறுவதற்கு பாரதிய ஜனதாவுக்கு இன்றைக்கு வழி இல்லை. அது வந்து பாரதிய ஜனதாவின் மேலிடத்துக்கு தெரியும். அப்படியான சூழ்நிலையில் இந்த புதிய அரசியல் பூகம்பம் ஏற்பட்டால், கஜானா ரகசியங்கள் அம்பலப்பட்டால் அந்த இருநூறுக்கும் ஆபத்து வந்து விடுமே. எனவேதான் இத்தகைய நிலைப்பாட்டை அவர்கள் மேற்கொள்கிறார்கள்.
சார், அதே நேரத்துல உச்ச நீதிமன்றம் கிட்ட ஏற்கனவே எஸ்பிஐ முன் வச்சிருந்த ஒரு முக்கியமான கோரிக்கை, இந்த விவரங்களை தாக்கல் செய்யறதுக்கு எங்களுக்கு கால அவகாசம் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்போ அதற்கு எதிர்கேள்வியா உச்ச நீதிமன்றம் நாட்டிலேயே ஒரு மிகப்பெரிய வங்கியான எஸ்பிஐயால தகவல்களை எடுக்கிறது அவ்வளோ பெரிய கடினமான செயலா என்ன, உங்களுடைய நேர்மை எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இப்ப நாளை மாலைக்குள்ள விவரங்களை தாக்கல் செய்யணும் அப்படின்னு உத்தரவும் பிறப்பிச்சிருக்கிறாங்க. நாளை மாலைக்குள் இந்த விவரங்களை தாக்கல் செய்ய எஸ்பிஐ முன் வருமா, இல்லாட்டி அதற்கு ஏதாச்சும் மாற்று காரணங்கள் சொல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
நாளை மாலைக்குள் கண்டிப்பாக தாக்கல் செய்யப்படும். அதாவது இதில் அடிப்படையில் பார்க்க வேண்டியது என்னவென்றால், இது ஒரு பேரர் பாண்ட். ஒருவர் வந்து ஒரு கிளைக்கு போய் அவரது கேஒய்சி டீட்டெயில்களை கொடுத்து அவர் வந்து ஒரு கோடி ரூபாய்க்கு ஒரு பத்திரத்தை வாங்குகிறார். ஆக எல்லா வகையான விவரங்களும் அந்த எந்த கிளையில் வாங்கப்பட்டதோ அந்த கிளையில் இருக்கும். நாட்டில் உள்ள எல்லா வங்கி கிளைகளிலும், எல்லா ஸ்டேட் பேங்க் வங்கி கிளைகளிலும் பத்திரம் தரப்படுவதில்லை, குறிப்பிடப்பட்ட கிளைகளில் தான். இன்னும் குறிப்பாக சொன்னால் பாரத ஸ்டேட் வங்கியின் புதுடெல்லி பிரான்ச்சில் மட்டும் அறுபத்தெட்டு சதவீதம் தேர்தல் பத்திரங்கள் பரிவர்த்தனை ஆகியிருக்கின்றன. மொத்தமே இருபத்தி ரெண்டாயிரத்தி சொச்சம் தான், ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணாயிரம் பத்திரம் தான். இதன் கணக்குகள் கண்டிப்பாக ஸ்டேட் வங்கியில இருக்கும். இது போக ஏற்கனவே இந்த பத்திர நடைமுறை ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அமலுக்கு வந்தபோது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஸ்டேட் வங்கி மினிஸ்ட்ரி ஆஃப் பைனான்ஸுக்கு ஒரு கடிதம் எழுதி இதற்கு வந்து ஒரு ரகசிய கோடு எண் தர வேண்டும், இல்லையே நாளை வந்து கண்டுபிடிக்க முடியாது என்று குறிப்பிட்டு ஒரு ரகசிய சீரியல் எண்ணும் தரப்பட்டு விட்டது. சீரியல் எண் அடிப்படையில் தான் பத்திரங்கள் பரிவர்த்தனை ஆகி இருக்கின்றன. பல்வேறு கட்சிகளுக்கு போயிருக்கும். ஆனாலும் அந்த கட்சிகள் அந்தந்த வங்கி கிளைகளில் போட்டாலும் அதை பணமாக்க வேண்டியது வந்து பாரத ஸ்டேட் பேங்க் வங்கி தானே. ஆக வாங்கிய ஒருவரும் தெரியும், அதை வந்து பணமாக்கிய ஒருவரும் ஸ்டேட் வங்கிக்கு தெரியும். ஆனாலும் காலதாமதம் செய்ய வேண்டும், தேர்தலுக்கு பிறகு வந்து இதை வெளியிட வேண்டும், இல்லையே பல பூதங்கள் வெளிவரும் என்று நினைத்துத்தான் அப்படி கேட்டார்கள். இப்போது நாளை கா நாளை மாலைக்குள் கொடுக்கும் போது ஏற்கனவே காலதாமதம் கேட்டதே ஒரு பெரிய அரசியல் மோசடி என்பது அம்பலப்படுமே.
நிச்சயமா சார், இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்காக மிக்க நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.